2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 2:9. எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவருக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எழுதி இருக்கிறபடி. சோ இந்த இது கீழே நம்ம பார்த்தோம்னா நிறையது பழைய ஏற்பாட்டுல, அதாவது நியாயப்பிரமாணத்திலேயோ இல்ல பழைய ஏற்பாட்டுல வந்து எழுதி வச்சிருப்பாங்க.
ம்.
அதை வந்து நினைவுபடுத்துறது தான் புதிய ஏற்பாடா இருக்கும். புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாட்டோட நிழல்னு நம்ம பார்க்கிறோம். சோ இங்க எழுதி இருக்கிறபடினா எங்க எழுதி இருக்கு அப்படின்றத நம்ம அங்க பார்த்தோம் அப்படின்னா, இதுல என்ன சொல்லியிருக்காங்க, தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை நம்ம கண்ணு பார்க்கல, காது கேட்கல, நம்மளோட இருதயத்துல, அது நம்ம இருதயத்துலன்னு கூட சொல்லல, மனுஷனோட இருதயத்திலே வந்து தோன்றவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம். கேட்கல. தோன்றும்.
சோ எங்க எழுதியிருக்கு அப்படின்னா இதே மாதிரி ஏசாயால எழுதியிருக்கும். ஏசாயால வந்து 64:4 தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை.
அல்லாமல்
சோ இந்த ரெண்டு வசனமும் லிங்க் இது பண்ணிருப்பாங்க. இதை பாஸ்டர் ஒரு தடவை மெசேஜா இந்த வசனத்தை இது பண்ணாங்க.
ம்.
ஆனா இதுல அவன் நம்மளுக்கு இன்னைக்கு எப்படி சொல்றாருன்றதை பார்த்தோம்னா, அன்பு கூறுகிறவர்களுக்கு அதாவது கர்த்தர் ஆயத்தம் பண்ணின நம்மளுக்குன்னு ஒரு காரியம் வந்து கர்த்தர் ஆயத்தம் பண்ணிட்டார். சோ வந்து அது எப்படி இருக்கும், நம்ம இப்படிதான் நம்ம நினைச்சிட்டு ஒரு காரியம் இருந்துச்சுன்னா அந்த காரியம் நடக்கவே இருக்காது. நம்ம இயேசுப்பாடு சொல்றோம், நீங்க எனக்கு செய்வீங்க, அது அவர் வந்து அதான் சொல்றாரு, கடைசியில நான் உனக்கு கொடுக்க போறது, நான் உனக்கு காமிக்க போறது வந்து யாருமே நினைச்சு பார்க்காத ஒரு காரியம்.
ம்.
அது வந்து நம் மனுஷனோட இருதயத்துலனா இப்போ நம்மளுக்கு நினைச்ச நேரத்துல நம்ம கிடைச்சிருச்சு அப்படின்னா அது என்னது, நம்ம நினைச்ச மாதிரி நடந்திருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
கரெக்டா?
ம்.
கர்த்தர் நம்ம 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 ஜெபம் பண்ணோம், நம்ம இது பண்ணிருக்கோம், கர்த்தர் கொடுத்துட்டாரு, அவ்வளவுதான், அது போயிடும். இது வந்து என்னன்னா ஒரு நன்மையா இருக்கும். இப்போ கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்க வேண்டிய காலத்துல கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா அது என்ன ஆகும்னா அது ஒரு நன்மையா இருக்கும். ஆனா எல்லாமே தாண்டி மனுஷனோட இருதயத்துலனா இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இந்த கல்யாண வயசுல இந்த 23 24ல கல்யாணம் நடந்துருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லியிருப்பாங்க, கர்த்தர் இந்த பிள்ளைக்கு நன்மையானதை செஞ்சுட்டாருப்பா அப்படிதான் சொல்லுவாங்க. இப்போ இந்த காலம் கடந்து இதெல்லாம் போகும்போது எல்லாருமே மறந்துருப்பாங்க. அதே மாதிரிதான் குழந்தை, அதே மாதிரிதான் நிறைய காரியங்கள் வந்து வந்து என்னன்னா கிடைக்க வேண்டிய நேரத்துல கிடைக்காம கிடைச்சிருந்தா ஜனங்கள் பேசிட்டு அதை போய் மறந்தே போயிருப்பாங்க. ஆனா ஒரு காலகட்டத்துல இருக்கும்போது அதான் ஜெபம் பண்ணவங்களே மறந்துருவாங்க. நம்மளே வந்து சில காரியம் வந்து பண்ணிட்டு நம்ம விட்டுருப்போம். சோ அப்படி இருந்த காலத்துல அப்படி இருக்கிறதுல வந்துட்டு அப்பதான் சொல்றாரு, நினைச்சு பார்க்க முடியாத அந்த மனுஷனோட இருதயத்துல தோன்றது இல்லைன்னா, ஆபிரகாமுக்கு 100 வயசுல குழந்தை கொடுத்தது வந்து ஆபிரகாம் மனுஷன் நினைச்சிருக்க மாட்டான். 50 வயசு வரைக்கும் இது பண்ணிருப்பான். ஆனா 100 வயசுல யாருமே நினைச்சு பார்த்திருக்க முடியாத ஒரு காலம். சோ அதுதான் சொல்றாங்க, மனுஷனோட இருதயத்துல தோன்றவே இல்ல. அப்ப அந்த மாதிரி காரியத்தை நான் செய்வேன், யாருமே இத கேட்டிருக்கவே மாட்டேங்க.
அதாங்க சாராள் கூட சொல்றாங்க, இந்த வயசுல எனக்கு கொடுத்தேன்னு சொல்லிட்டு எல்லாரும் என்னை பார்த்து நகைப்பாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. அப்ப கேள்விப்படும் போது என்னது, அந்த மாதிரி இது வரைக்கும் நடக்கலையே, அதான் செவிகள் கேட்டதில்ல, கண் பார்த்ததில்ல, இந்த மாதிரி ஒரு காரியத்தை பார்த்ததே இல்ல. அப்போ அந்த மாதிரி ஒரு காரியம் வந்து பார்க்கும். சோ அவர் ஆயத்தம் பண்ண வச்ச காரியம் வந்து நடக்காதுன்றது இல்ல, இதெல்லாம் வந்து சாத்தியமே இல்ல அப்படின்றத சாத்தியமாக்குறதுதான் அவர் ஆயத்தம் பண்ணின காரியங்கள். சோ அப்படி வந்து அந்த கர்த்தர் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, உனக்காக நான் வச்சிருக்கிற காரியம் வந்து நீ பார்த்ததில்ல. அதாவது பார்த்தது இல்லைன்னா ஆண்டவர் வந்து சொல்றாங்க, யாருமே இந்த அளவுக்கு இருக்காது. அதை காட்டியும் ஒரு எக்ஸ்பெக்டேஷனை மீறியும் நீ வந்து உனக்கு நடக்கிறத நீ பாப்ப, மத்தவங்க பாப்பாங்க. உனக்கு அது பேர் என்ன, நீ இது வரைக்கும் நீ காதுல அந்த மாதிரி கேட்டிருக்கவே மாட்ட, அந்த மாதிரி விஷயங்கள் தான் உனக்கு நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா மனுஷனோட இருதயத்துல அது தோன்றுனதே இல்லை. சோ ஆச்சரியப்படுவாங்க அந்த இடத்துல. சோ இந்த மாதிரி காரியங்கள் இது பண்ணும்போது கர்த்தர் நம்மளோட வாழ்க்கையில நன்மையை தரமாட்டார், மகிமையான காரியத்தை தான் தருவாங்க. அதான் எப்பவுமே அழகா சொல்லுவாங்க, நிறைய நிறைய பேர் இதை சொல்லுவாங்க, கர்த்தர் வந்து நம்ம விரும்பினதை தரும்போது நன்மையானதா இருக்கும், ஆனா அவர் விரும்பினதை அவரோட காலத்துல தந்தாருன்னா அது கண்டிப்பா மகிமையாதான் இருக்கும். சோ வேதத்துல அது எந்த ஒரு இதா இருந்தாலுமே அது மகிமையானதா தான் தெரியும். மகிமைனா ஆண்டவரை மகிமைப்படுத்துற காரியமா இருக்கும். சோ வந்து இந்த ரெண்டு வசனமே இதா இருக்கும். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஏன் சில நேரத்துல வந்து நம்மளுக்குரிய காரியத்தை வந்து ஆயத்தப்படுத்துறதுக்கு கர்த்தர் ஈஸியா இருக்கும். அதாவது நமக்காக ஒரு வீட்டை கட்டணும்னா கட்டி முடிச்சிருவாரு ஏசப்பா. அவர் நினைச்சாருன்னா யாரை எழுப்பியும் கட்டுவார். காசு இல்லைன்னா காசை கொடுத்து கட்ட வைப்பாரு. இல்ல அவர் நினைச்சது, அதாவது நம்மளுக்கு உண்டான காரியத்தை அவர் ஆயத்தம் பண்றதற்கு சீக்கிரம் சீக்கிரம் பண்ணிடுறாரு. ஏன்னா நம்மகிட்ட அது பெர்மிஷன் தேவை இல்லைல்ல. ஆனா நம்மளை ஆயத்தப்படுத்துறதுக்கு அவருக்கு அவ்வளவு நாள் ஆகுமா? ஏன்னா கானான் தேசத்தை சுதந்திரிக்கிறதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை என்ன பண்ணாருன்னா, கானான் தேசம் ரெடி, நீங்க கிளம்புங்கன்னு சொல்லி பண்ணியாச்சு. அப்ப வேவெல்லாம் பார்த்துட்டு வராங்க. இவங்க விசுவாசத்துல இருந்திருந்தா 40 நாள்ல பிரயாணம் பண்ணி கானான் தேசத்துக்கு போயிருந்திருப்பாங்க. ஆனா அங்க ஏன் 40 வருஷம் ஆச்சுன்னா, இவங்களை ரெடி பண்றதுக்கு, இவங்களுக்குள்ள ஒரு முறுமுறுப்பு இருக்கே, இவங்க அப்ப என்ன பண்ணணும், இவங்களுக்கு அப்போ அந்த அந்த ஆயத்தம் பண்ற அந்த ஆயத்தம் பண்ண ஸ்தலத்துக்கு இவங்க நினைச்சிருந்தா போயிருந்திருக்கலாம். ஆனா இவங்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு 40 வருஷம் தேவைப்பட்டுச்சு. சோ அப்பதான் ஆண்டவர் சில நேரத்துல சொல்லுவார், உனக்கானதை நான் சீக்கிரமா செஞ்சு முடிச்சிருவேன், ஆனா உன்னை ரெடி பண்றதுக்கு தான் எனக்கு அவ்வளவு நாளா இருக்கு. அப்போ ஏசப்பாட்ட வந்து நம்ம கேட்கணும், இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நான் ஏதாச்சும் ஆயத்தம் ஆகணுமா, என்கிட்ட சில காரியங்கள் விடணுமா, உமக்கு பிரியமில்லாத காரியம் என்கிட்ட இருக்கா, இல்ல நான் அதுக்கு தகுதியா அதுக்கு தகுதியா வந்து ஆகுவேனா, தகுதியா வந்து இன்னும் ஆகலையா, அப்ப தகுதி படுத்துங்க ஏசப்பா. எந்த காரியத்துல நான் வந்து ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கணும், எந்த காரியத்துல இது பண்ணணும் முழுசா அதான் நான் சொல்றேன், 100% ஆண்டவர்கிட்ட நம்மளோட சரீரத்தையும் கொடுத்துடணும், நம்மளோட ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாத்தையுமே அவர்கிட்ட 100% நம்ம வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா கர்த்தர் வந்து நம்மளை ஆயத்தப்படுத்த ஆரம்பிச்சிருவாரு. சோ ஆதாமுக்கு காரியத்தை வந்து என்ன பண்ற, அவனுக்கு உண்டான எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஆதாமுக்கு இது பண்றாங்க. சோ நம்மளுக்கானதை செஞ்சு முடிச்சிருப்பாரு. நம்மளை ஆயத்தப்படுத்துறதுக்கு ஒரு இதாகும், அதுக்கு நம்ம ஒத்துழைக்கணும். அதாவது குயவன் கண்ணுல அந்த களிமண் வந்து எப்படி இருக்கும், அது அப்படியே இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த குயவன் நினைக்கிறத வந்து அவன் அழகா செஞ்சு முடிச்சிருவாங்க அந்த குயவன். ஆனா இந்த பாத்திரம் வந்து என்ன பண்ணுது, ஐயோ எனக்கு இவ்வளவு வலிக்குதே இது பண்ணுதேன்னு அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா அந்த பானை வந்து என்ன ஆகும்னா ஒரு ஷேப் வராம என்ன ஆகும், மறுபடியும் அந்த பானையை என்ன பண்ணுவாங்கன்னா அமுக்கி மறுபடியும் இது பண்ணுவாங்க. சோ அப்படி அது எப்ப அது கரெக்டா இருக்கும்னா அது ஒத்துழைக்கிற வரைக்கும் அந்த குயவன் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மறுபடி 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 அந்த ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சோ அதே போலதான் நம்மளுக்கு ஆயத்தம் பண்ண காரியத்தை நம்ம சுதந்திரிக்கணும் அப்படின்னா கர்த்தர் இடத்தை ஆயத்தம் பண்ணியிருப்பாங்க, ஆசீர்வாதத்தை ஆயத்தம் பண்ணியிருப்பாங்க. நம்மளை ஆயத்தம் பண்றதற்கு நம்ம விட்டு கொடுக்கணும். ஏன்னா இடம் எல்லாமே வந்து கர்த்தரோட கரத்துல இருக்கு, நம்மளும் கர்த்தரோட கரத்துல இருக்கோம். மத்த எல்லா ஜீவராசியும் மத்த எல்லா பொருட்களும் எல்லாத்துமே கர்த்தர் படைச்சது வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு ஆயத்த அவரோட கரத்தின் நிழல்ல இருக்க எல்லாமே செஞ்சிருவாங்க. ஆனா இந்த நம்ம மனுஷங்க மட்டும்தான் அவரோட கரத்துல இருக்கிறோம்னு சொல்றோம். ஆனா அவரை செயல்பட விட மாட்டோம். ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி நம்ம தடுத்துடுறோம். அப்ப என்ன பண்ணுவாரு, அப்ப அந்த காரியம் நம்மளுக்கு நடக்கிற வரைக்கும் நம்மளுக்குள்ள அவர் கிரியை செய்யறதுக்கு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருப்பார். சோ அதனால கூட நம்மளுக்கு என்ன ஆகலாம், காலதாமதமா ஆகலாம். இது அதான் கர்த்தரோட காலதாமதம் ஏன் அப்படின்னா நிறைய ரீசன் இருக்கும். அவர் வந்து சும்மா வந்து தாமதமெல்லாம் பண்ண மாட்டாரு. சோ ரீசன் இருக்கும். காலத்தை குறிச்சிட்டான்னா அந்த காலத்துலதான் இருக்கும். ஆனா குறித்த காலத்துக்கு மீறி சிலதுக்கு வந்து தாமதம் ஆகுது அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்மளை ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணுவாருன்னா அந்த தாமதங்களை ஏறெடுப்பாரு. சோ 100% வந்து நம்மளுக்கு உண்டானவைகளையும் கர்த்தர்கிட்ட கொடுத்துடணும், நம்மளையும் கொடுத்துடணும். அப்போ நம்மளை ஆயத்தப்படுத்துவாரு. சோ பிளேஸும் ரெடி, ஆசீர்வாதமும் ரெடி, நம்மளும் ரெடினா அந்த காரியம் வந்து சீக்கிரமாவே கைகூடி வரும். சோ ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நம்மளோட காரியங்களை ஆசீர்வாதங்களை நம்ம சுதந்திரத்தை கொள்றதற்கு அவர் வல்லவர், அவர் உதவி செய்ய வல்லவரா இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த காலை வேளையிலும் தகப்பனே, நீங்க அப்பா சங்கீத பகுதியில வாசித்தது போல தகப்பனே, எங்களுக்காக எல்லாவற்றையும் நீ செய்து முடிக்க போறீங்கப்பா. அந்த முடிக்க போற நேரத்துக்கு தகப்பனே ஆவியானவரே நாங்க ஆயத்தமா இருக்கணும்ப்பா. ஆவியானவரே எங்களை ஆயத்தப்படுத்துங்க. வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கிறதுக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. எந்த காரியத்துல நீங்க எங்களை ஆயத்தப்படுத்த விரும்புறீங்களோ அந்த காரியத்தை நீங்க எங்களுக்குள்ள நீங்க செய்யுங்கப்பா. நீங்க உதவி செய்யுங்க. நீங்க அப்படி செய்ய போறீங்க. அதனாலதான் வேதத்துல 2 இடத்துல பண்ணி வச்சிருக்கீங்கப்பா. நீங்க ஆயத்தம் பண்ணினவர் அன்பு கூறுகிறவர்களுக்குன்னு ஒண்ணு சொல்லியிருக்கீங்க. அதுக்கு முன்னாடியே நீங்க காத்திருக்கிறவர்களுக்குன்னு நீங்க சொல்லியிருக்கீங்கப்பா. சோ காத்திருக்கிற பிள்ளைங்களுக்கு தகப்பன நீர் உண்டு பண்ண வைத்திருக்கிற காரியங்கள் அப்பா யாரு இருதயத்துல தோன்றினதில்ல, கண் பார்த்ததில்ல, செவிகள் கேட்டதில்ல. நீங்க இப்படி பெரிய போற மகா பெரிய அப்பா மகிமையான காரியத்தை எங்க வாழ்க்கையில நீங்க செய்ய போற கிரியைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கூட இருங்க, வழி நடத்துங்க இயேசுவின்.